நம்ம மாறன் சீரியலில் ஜனவரி 9ஆம் தேதிக்கான எபிசோடில் ஒரு செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரோமோ வந்திருக்குங்க. நம்ம ராகவன் கிட்ட வந்து சாட்சி ஒரு 10 லட்ச ரூபா பணம் கேட்டார் இல்லையா, அதை வந்து நம்ம ராகவன் வந்து சாட்சி கிட்ட கொடுக்குற டைமில் வந்துட்டு நம்ம மாறன் வந்து பிடிச்சிறாரு. ஒரு செம்ம மாசாக இருந்துச்சுன்னு கூட சொல்லலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்கும் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு ஆர்வமாக இருக்கும். வாங்க வீடியோ கேட்கலாம். இந்த சீன் வந்து மாறன் வீட்டில் நடக்குது. நடக்கிறப்போ வந்துட்டு பணம் வந்துட்டு நம்ம ராகவனுக்கு வந்து அவர் பணம் கேட்டதுலேருந்து அதே மைண்டில் வந்து இருக்கார். எப்படியாவது அவன்கிட்ட பணத்தை கொடுத்துடணும், இல்லைன்னா தேவையில்லாமல் நம்ம வீட்டில் வந்து பெரிய பிரச்சனை ஆக்கிறோம் அப்படின்ட்டு வந்துட்டு யோசிச்சுட்ருக்காரு. ஃபஸ்ட் நாள் வந்துட்டு ராமச்சந்திரன் வந்து பணத்தை வந்துட்டு கபோர்டில் வந்து வைக்கிறாரு. வச்சுட்டு போகிறாரு. இதை வந்து நம்ம ராகவன் வந்து நோட் பண்ணிகிட்டே இருக்காரு. அதுக்கப்புறம் அந்த பணத்தை வந்துட்டு ஒரு பேக் எடுத்து வச்சு அந்த பேகு ஃபுல்லாக வந்து அந்த பணத்தை வந்து எடுத்துடுறாரு. எடுத்ததுக்கப்புறம் நம்ம ராமச்சந்திரன் வந்து டக்குன்னு உள்ளே வர்றப்ப யாருக்கும் தெரியாமல் எடுத்துகிட்ருக்கப்ப அவர் வந்து உள்ளே வந்துடுறாரு. வேறு என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் டக்குன்னு மாறன் ரூமில் வந்து தூக்கி போடுற மாதிரி காட்டுறாங்க. அதுக்கப்புறம் மாறன் ரூமில் தூக்கி போட்டுட்டு இவர் வந்துட்டு அப்புறம் போயிடுற மாதிரி காட்டுறாங்க. அதுக்கப்புறம் பணத்தை காணும் அப்படின்ட்டு நம்ம ராமச்சந்திரன் வந்து தேட, அதுக்கப்புறம் அது வந்து மாறன் ரூமில் தான் இருந்துச்சு அப்படின்ட்டு வந்து கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்றாங்க. நீ தானடா இவ்வளோ பணத்தை எடுத்த, எதுக்குடா எடுத்த அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, எங்கே இதை வந்து ராகவன் தான் எடுத்தான் அப்படின்ற உண்மையை வந்து நம்ம மாறனுக்கு தெரியும். சரி அதை சொல்லிட்டோம்னா நம்ம அண்ணனுக்கு பிரச்சனை ஆகிடுமே, அப்படியெல்லாம் ஆகக்கூடாது அப்படின்ற எண்ணத்தினால வந்துட்டு நம்ம மாறன் வந்து எனக்கு நான் தான் எடுத்தேன், எனக்கு வந்து கை செலவுக்கு தேவைப்பட்டுச்சு நான் எடுத்தேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. எடுத்த ஓகே தான், அதை வந்து சொல்லிட்டு எடுக்க வேண்டியதானே, சொல்லாமல் இஷ்டத்துக்கு எடுத்துகிட்ருக்க அப்படின்ட்டு அது ஒரு சண்டை போட்டுறாரு. சண்டை போட்டு வந்துட்டு ஐயோ ஏதோ தெரியாமல் எடுத்துருப்பானே என்னென்னு கேட்டுங்கண்ணே அப்படின்ட்டு நம்ம வள்ளியும் எவ்வளோ சொல்லி பார்க்குறாங்க. நம்ம ராமச்சந்திரன் கேட்குற மாதிரி இல்லை, நீ பணத்தை எடுத்துட்டே அப்படின்னு சொல்லி இது பண்ணி இதெல்லாம் திருட்டு வேலையெல்லாம் பண்ணிகிட்ருக்கியா, தயவு செஞ்சு நீ வீட்டை விட்டு வெளில போயிரு அப்படின்னு சொல்லி இது பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு பெரிய சண்டை ஆகிடுது. வீரா வந்து யோசிக்கிறாங்க, இவன் தான் எடுக்கலையே அப்புறம் எதுக்கு இவன் வந்து ஒத்துக்கிறான், அவங்க அண்ணனை வந்து காப்பாற்றுறதுக்காக ஒத்துக்கிறானா, என்ன கணக்கு, இதை மாமா தானே எடுத்தார், இவன் எதுக்காக பழியை வந்து இவன் ஏற்றுக்கணும், என்னென்னு ஒன்றுமே புரியலை அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. அப்புறம் வந்து சண்டை வந்து கொஞ்சம் போயிடுது, சமாதானமாக போயிடுது. அதுக்கப்புறம் என்னென்னா நம்ம ராகவனும் வீராவும் வந்துட்டு இதுக்கு கடைக்கு போகிற மாதிரி காட்டுறாங்க. கடைக்கு வந்து போயிட்டுருக்கப்போ கடைக்கு பக்கத்தில் வந்துட்டு நம்ம சாட்சி வந்து யார்கிட்டயோ பேசிகிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. இதை வந்து நம்ம மாறன் வந்து பார்த்துறாரு. பார்த்துட்டு நேராக வீராவை கொண்டு போய் கடையில் விட்டுறாரு. விட்டுட்டு எங்கடா போகிற அப்படின்னு சொல்லி நம்ம மாறன் கேட்குறாங்க. ஒரு சின்ன வேலை இருக்குது, நான் போயிட்டு வந்துடுறேன், அது வரைக்கும் நீ வந்து கடையை பார்த்துக்கோ, கடையில் இரு அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப சரி சீக்கிரம் வந்துரு அப்படின்ற மாதிரி வந்துட்டு நம்ம வீரா சொல்கிறாங்க. நான் வந்துடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இவர் வந்து கிளம்புறாரு. வீரா போயிட்டு கடையில் வந்து கணக்கு வழக்கு பார்க்குற மாதிரி காட்டுறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம மாறனை காட்டுறாங்க. மாறனை வந்து இந்த சாட்சியை இப்போ இவன் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேன்னு கிட்ட போய் பார்க்குறாங்க. கரெக்டாக சாட்சியை பார்த்துறாங்க. ஆனால் அவர் ஆப்போசிட்டில் பேசிகிட்டு இருந்தாலும் யாருன்னு தெரியல. அப்புறம் போயிட்டு நேராக போனோன்னா அந்த சாட்சியை வந்து பார்த்து சட்டையை பிடிச்சிடறாரு. சட்டையை பிடிச்சி உன்னால் தாண்டா, நீ தாண்டா இவ்வளோ பிரச்சனைக்கு காரணம், உன்னால் தாண்டா எல்லாமே பிரச்சனையாக நடக்குது, எங்கள் ஃபேமிலி எனி டைமும் உன்னால் தாண்டா சண்டையாக இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து ரொம்ப திட்டுறாரு. நான் என்ன பண்ணேன், எதுக்கு சார் தேவையில்லாமல் என் சட்டையெல்லாம் வந்து பிடிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி அந்த சாட்சி கேட்குறான். நீ பொய் சாட்சி சொன்னதுனால தானடா இவ்வளோ பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, நான் ஒன்றும் பொய் சாட்சியெல்லாம் சொல்லலையே, பாண்டியன் வந்து என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு, அவரை வந்து நான் அடிக்கடி மீட் பண்ணியிருக்கேன், பேசியிருக்கேன், பழகியிருக்கேன். அந்த பழக்க வழக்கத்தினால தான் நான் வந்து சொன்னனே தவிர நான் வந்து பொய்யெல்லாம் ஒன்றும் சொல்லலையே அப்படின்ற மாதிரி வந்து நம்ம சாட்சி சமாளிக்கிறாரு. டேய் நடிக்காதடா, நீ என்னென்ன பிளான் போட்ட எல்லாமே எனக்கு தெரியும், இவ்வளோ இந்த அளவுக்கு கொண்டு வந்ததுக்கு காரணமே நீ தான்டா, உன் பின்னாடி யார் இருக்காங்கிறத நான் கூடிய சீக்கிரத்தில் கண்டுபிடிச்சே தீர்வேண்டா அப்படின்ற மாதிரி சட்டையை பிடிச்சி சண்டை போட்டுக்கிட்டு இருக்க உடனே வந்துட்டு அந்த போலீஸ்கார் வந்து என்ட்ரி ஆயிறாரு. உடனே டேய் என் கண்ணு முன்னாடியே நீ வந்து அவனை சட்டையை போட்டு பிடிச்சி கேள்வி கேட்டுட்டு இருப்பியா, என்ன எதுக்கு பிளான் பண்ணுற நீ, இப்படியெல்லாம் கேள்வி கேட்டால் அவனை வந்து மாற்றி சாட்சி சொல்ல வச்சு நீ வந்து அவன்கிட்ட வந்து சண்டை போட்டுட்ருக்கியா, அவனை மிரட்டிட்டு இருக்கியா அப்படின்ற மாதிரி அந்த போலீஸை தான் சாக்கு அப்படின்ட்டு உள்ளே பூந்து கேள்வியெல்லாம் கேட்டுட்ருக்காரு. உடனே மாறன் அந்த போலீஸ் மேலே செம்ம, ஆல்ரெடி அவர் கடுப்பில் இருக்கார், இப்போ ரொம்ப செம்ம கடுப்பாகி, ஓ நீங்களும் வந்துட்டீங்களா, வாங்க, நீங்கள் போட்டிருக்க யூனிஃபார்முக்கும் எங்கள் அப்பாவுக்காக தான் நான் இவ்வளோ மரியாதை கொடுத்து உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன், இல்லைன்னா என்ன நடக்கும் தெரியுமா அப்படின்ற மாதிரி மாறன் செம்ம கோவத்தில் வந்து பேசுகிற மாதிரி காட்டுறாங்க. வேறு லெவலாக இருந்துச்சுன்னு கூட சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து அந்த சாட்சி வந்து ரொம்ப பயப்படுறாரு. ஐயோ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, இவன் வேற நம்மள்ட்ட சண்டை போடுறானே அப்படின்ட்டு பயப்படுறாரு. அப்போ போலீஸ் கேட்டுக்கிட்டு இருக்கும்பொழுது மரியாதையாக போயிடுங்க, நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அந்த பிளான்லாம் பண்ணுறீங்கன்னு எங்களுக்கு தெரியும், உங்களுக்கு இந்த ஐடியா கொடுத்தது வந்து இதுக்கு மேலே உங்களுக்கு பிளான் போட்டு கொடுத்தது யாருன்றதை நான் கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் உங்கள் எல்லாருக்கும் வச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து மாறன் ரொம்ப திமிராக பேசுகிற மாதிரி காட்டுறாங்க. உடனே அந்த சாட்சி வந்து, சார் இவன் ரொம்ப ரவுடி பயலாக இருக்கான் சார், இவன் சரியான ரவுடி பையன் சார், இவன் தேவையில்லாமல் அடிச்சிட போகிறான் சார், வாங்க சார் நம்ம போயிடுவோம், போதும் சார், வேணாம் சார், இவன்கிட்ட சண்டை போடாதீங்க சார் அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. உடனே அவர் சொன்ன உடனே அந்த சண்டை போட்டவர் வந்துட்டு அந்த போலீஸ் வந்துட்டு சரின்னு அதோட ரெண்டு பேரும் கிளம்பிடுற மாதிரி காட்டுறாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம கடையை காட்டுறாங்க. வீரா கணக்கு வழக்கு பார்த்துட்டு இருந்தாங்கல்ல, அதை வந்து காட்டிகிட்டு இருக்க மாதிரி இருக்காங்க. வீரா கணக்கு வழக்கு பார்த்துட்டு அமௌண்ட் வந்து குறையுது, என்ன பணம் வந்து கம்மியாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறப்ப, பெரிய அமௌண்ட்டு வந்து இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப மிஸ் ஆயிருக்கே, யார் எடுத்திருப்பா அப்படின்னு சொல்லி நம்ம வீரா யோசிச்சுட்டு இருக்கப்ப அந்த கடையில் உள்ளவங்கள்ட்ட வந்து கேட்குறாங்க. அந்த கணக்கு வழக்கு பார்க்குறவங்கள்ட்ட இது மாதிரி என்ன அமௌண்ட் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்றப்ப ராகவன் தான் வந்துட்டு பாதி பணத்தை வந்து எடுத்துகிட்டு போனார் அப்படின்னு சொல்லி பண்ணுறோம். இவ்வளோ பணத்தை மாமா எடுத்தாரா, எதுக்கு அவர் எடுத்தார் அப்படின்ற மாதிரி வந்துட்டு நம்ம வீரா வந்து கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு வந்துட்டு சரி எதாக இருந்தாலும் அவர்கிட்ட கேட்டுக்கலாம், நேரில் பார்த்து கேட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி, எதுக்காக இவ்வளோ பணத்தை எடுத்துருக்கணும், இவ்வளோ பணத்தை எடுக்கிறதுக்கான அவசியம் என்ன அப்படின்ற மாதிரி வந்து வீரா வந்து திங்க் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. அதுக்கப்புறம் அந்த சாட்சிக்கிட்ட சண்டை போட்டு அவனை துரத்தி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம மாறனை வந்துட்டு கடைக்கு வர மாதிரி காட்டுறாங்க. மாறன் கடைக்கு வந்ததும் வீரா வந்து சொல்கிறாங்க, இது மாதிரி வந்துட்டு ஒரு பெரிய அமௌண்ட் வந்து குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறப்போ என்னாச்சு ஏது அப்படின்னு சொல்கிறப்ப மேனேஜர்கிட்ட கேட்குறாங்க. இது மாதிரி பணம் குறைஞ்சிருக்கு, அந்த ராகவன் தான் எடுத்துகிட்டு போனாங்க அப்படின்ற மாதிரி அந்த மேனேஜர் ஆல்ரெடி சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு சரி கணக்கு வழக்கு ஏதாவது இந்த கடையில் வந்துட்டு யாருக்கும் பாக்கி எதுவும் கொடுக்கணுமா இது அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ ஏதாச்சும் பேலன்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ இல்லை இல்லை அதெல்லாம் வந்து கொடுத்தாச்சு, அது மாதிரியெல்லாம் எதுவும் கொடுக்குறதும் இல்லை மேடம், வாங்குறதும் இல்லை மேடம், எல்லாமே வந்து கொடுத்து செட்டில் பண்ணி முடிச்சாச்சு மேடம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த மேனேஜர் சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. உடனே வீரா யோசிக்கிறாங்க, அதான் கொடுக்கறதுல எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டாங்களே, அப்புறம் எதுக்காக அந்த பணத்தை எடுத்துருக்கணும் அப்படின்ற மாதிரி வீரா யோசிக்கிறாங்க. மாறன் வந்து சொல்கிறாரு, என்னன்னு தெரில, கடையில் உள்ளதெல்லாம் தான் எதுவுமே இல்லைங்கிறாங்களே, அப்போ வந்துட்டு அவர் அவனோட பர்சனல் செலவுக்காக எதுக்காக எடுத்திருப்பான் அப்படின்ற மாதிரி நம்ம ராகவன் வந்து சொல்கிறாரு. அதுக்கு வீரா கேட்குறாங்க, ஓகே அவங்க எடுத்தது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, அதுக்கு எதுக்குங்க இவ்வளோ பெரிய அமௌண்ட்டுக்கு அளவுக்கு அவங்களுக்கு என்னங்க தேவை இருக்க போகுது அப்படின்ற மாதிரி நம்ம வீரா கேட்குறாங்க. அதுவும் கரெக்டு தான், அவன் எதுக்காக இவ்வளோ பணத்தை எடுக்கணும் அப்படின்ற மாதிரி அதுக்கப்புறம் மாறன் வந்து யோசிக்கிறாரு. அவன் இது வரைக்கும் இதுக்கு முன்னாடியெல்லாம் அப்படி நடந்ததே இல்லை, நேற்றுலாம் ட்ரிங்க் பண்ணிவிட்டு வந்தான், வந்து ஒரு மாதிரி இருந்தான், இதுக்கு முன்னாடி வந்து அவன் வந்து இப்படியெல்லாம் பண்ணி நான் பார்த்ததே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு வீரா சொல்கிறாங்க, எனக்கும் கொஞ்சம் அவரோட ஆக்டிவிட்டீஸ்லாம் நிறையா மாறி இருக்குங்க, என்ன பிரச்சனைன்னு தெரில, எனி டைமும் ஏதோ குழப்பத்தில் இருக்க மாதிரியே இருக்கார், இப்போ இவ்வளோ அமௌண்ட்டு வேற இல்லையே அப்படின்ற மாதிரி வந்து யோசிக்கிறாங்க. எதுக்காக அந்த பணத்தை எடுத்திருப்பாரு அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. அவன் வந்து இப்படி பண்ணுற ஆளே கிடையாது, அவன் எதனால் அப்படி பண்ணுறான், யார் அவன், என்ன பிரச்சனைன்னு ஒன்றுமே தெரியலை, எதுவும் நம்மக்கிட்ட சொல்லவும் மாட்றான், என்னன்னே தெரிலையே அப்படின்ற மாதிரி நம்ம மாறனை வந்து புலம்பிகிட்ருக்காரு அந்த இடத்துல. அதுக்கப்புறம் வந்துட்டு வீரா வந்து சரி நீ பார்த்துக்கோ அப்படின்ட்டு அப்புறம் வந்து ராகவனுக்கு ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணி அவன்கிட்ட கேட்டால் எதுவும் சொல்லுவானா அப்படிங்கிறதுக்காக ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணிவிட்டு எங்கடா இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப ராகவன் வந்துட்டு வேறு இடத்த சொல்லி பொய் சொல்கிறாரு. இவர் வந்து நம்ம மாறன் வந்து கண்டுபிடிச்சிறாரு. இவன் ஏதோ பேசுகிறதுலே ஒரு பதட்டம் தெரியுதே, இவன் எங்கே இருக்கான்னு தெரியலை, கண்டிப்பாக இவன் வந்து பொய் தான் சொல்லுவான், ஏன்னா எப்படியும் இவன் இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சி நான் வந்துடுவேன் அப்படின்றது வந்து இவனுக்கு நல்லாவே தெரியும். அதனால் வந்து இவன் வந்து பொய் சொல்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி மனசில் நினச்சிக்கிட்டு, சரி வீரா நீ கடையை பார்த்துக்கோ, நான் கொஞ்சம் வேலை இருக்குது போயிட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு மறுபடியும் கிளம்புறாரு அந்த இடத்த விட்டு நம்ம மாறன். சரி ஓகே அப்படின்ற மாதிரி நம்ம வீராவும் ஒரே குழப்பத்தில் இருக்காங்க. இப்படியெல்லாம் பண்ணுறவர் கிடையாது நம்ம மாமா, எதுக்காக இப்படியெல்லாம் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் மாறன் வந்துட்டு வண்டி எடுத்துகிட்டு போகிறாரு. போயிட்டு வந்து நம்ம ராகவனை வந்து தேடுற மாதிரி காட்டுறாங்க. இவர் போய் தேடுறதுக்குள்ளேயும் நம்ம ராகவன் என்ன பண்ணுறாரு, அந்த சாட்சியை வர சொல்லி அவர்கிட்ட வந்து பணத்தை கொடுத்துட்றாரு. பணத்தை கொடுத்துட்டு இங்கே கொஞ்சம் தூரம் நடந்து வந்துட்டுருக்காரு. இந்த தனியாக வரும்பொழுது நம்ம மாறன் போய் கண்டுபிடிச்சிறாரு. கண்டுபிடிச்சி, டேய் என்னடா பண்ணிகிட்ருக்க, எங்கடா போன அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, நீ ஒரு இடம் சொல்லிவிட்டு இந்த இடத்துல இருக்கேடா அப்படின்னு கேட்குறப்போ, நான் சொன்னேன் நான் இப்போ இங்கே வந்தேன் அப்படின்னு சொல்லி ஏதோ சொல்லி சமாளிக்கிற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம மாறன் சொல்கிறா, டேய் உண்மையை சொல்லு, உனக்கு என்ன பிரச்சனை, நீ இப்படியெல்லாம் பண்ணுறவன்லாம் கிடையவே கிடையாது, எதுக்கிட்ட அவ்வளோ பெரிய அமௌண்ட்டை எடுத்த, நீ அது மாதிரியெல்லாம் இந்த வரைக்கும் பணமே எடுத்தது இல்லையா அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, இதெல்லாம் நான் உங்ககிட்ட சொல்லணும்னு அவசியம் இல்லை மாறா, எனக்கு வந்து தேவைப்பட்டுச்சு நான் எடுத்தேன் அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி நம்ம ராகவன் வந்து சொல்கிறாரு. உன்னோட ஆக்டிவிட்டீஸ்லாம் இப்போ நிறையா மாறி இருக்கே, உனக்கு பின்னாடி வந்து யார் உன்கிட்ட வந்து இவ்வளோ பணத்தை கேட்டது, கண்டிப்பாக இது வந்து நீ உன்னோட செலவுக்காக எடுத்திருக்க மாட்டே, எனக்கு நல்லாவே தெரியும், யாரோ வந்து உன்னை மிரட்டிகிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன் இவ்வளோ அப்படின்னு உண்மையை சொல்கிறா, நீ எதுக்குடா எடுத்த அப்படின்ற மாதிரி வந்துட்டு நம்ம மாறன் கேட்க, அதுக்கப்புறம் நம்ம ராகவன் வந்துட்டு அதெல்லாம் எதையும் வந்துட்டு நான் உங்ககிட்ட சொல்லணும்னு அவசியம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. டேய் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சொல்லுடா, நான் பார்த்துக்கிறேன்டா, நான் தீர்த்து வைக்கிறேன்டா அப்படிங்கிற மாதிரி, என்னோட பிரச்சனையை வந்துட்டு எனக்கு பார்த்துக்க தெரியும், நீ எல்லாம் ஒன்றும் தீர்த்து ஒன்றும் வைக்க தேவையில்ல, நானே பார்த்துக்கிறேன், நீ தயவு செஞ்சு உன்னோட வேலையை பார்த்துக்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்கிறாரு. உடனே மாறனுக்கு வந்து டவுட் வந்துடுது. அதுக்கப்புறம் மாறன் வந்து யோசிக்கிறாரு, இவன் இப்படியெல்லாம் ஏடாகூடமாக எதுவும் பதில் சொல்ல மாட்டானே, என்னன்னு தெரில அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாரு. யோசிக்கிறதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் நினைக்கிறாரு, நேற்று நைட்லேருந்தே இவன் சரியில்லையே, நேற்று நைட்டும் யார்கிட்டயோ பேசிகிட்டு இருந்தான், அது யாருன்னு வேற தெரியலை. அதுக்கப்புறம் தான் அந்த ட்ரிங்கெல்லாம் பண்ணிட்டு வந்து அதுக்கப்புறம் தான் பிரச்சனை வந்துச்சு. அதுக்கப்புறம் இன்றைக்கும் வந்துட்டு பணத்தை வேற காணோம், என்னன்னு தெரியலையே, அவன் பேசினது அவன் இதெல்லாம் இப்போ யோசித்து பார்த்தா இதெல்லாம் வச்சு பார்த்தாலே அந்த சாட்சிக்காரன்கிட்டயா இருக்குமோ ஒரு வேளை அப்படின்ற மாதிரி வந்து நம்ம மாறன் கண்டுபிடிச்சாரு. என்னன்னு தெரியல, எனக்கு வந்து அவன் மேலே தான் டவுட்டு இருக்குது. ஏன்னா அவன் தான் என் மிரட்டி எதுவும் பணம் கேட்டிருப்பானோ அப்படின்ற டவுட்டு எனக்கு இருக்குது. எப்படியாவது நான் வந்து இதை வந்து கண்டுபிடிச்சே ஆகணும். அப்படி கண்டுபிடிச்சா தான் நம்ம மாறனை வந்துட்டு நம்ம காப்பாற்றலாம். இல்லைன்னா வந்துட்டு அவங்க இப்போ போட்டு கொடுக்குற பிளானில் வந்துட்டு இவன் வந்து தேவையில்லாமல் சிக்கிடுவான், இவனே ஒரு அப்பாவி, எப்படியாச்சும் அவனை வந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு நம்ம மாறனை வந்து யோசிச்சுட்ருக்காரு. இந்த சாட்சிக்காரனை வந்து தூண்டி விட்டு இவ்வளோ வேலை பண்ண சொன்னது யார் அப்படிங்கிறத வந்து நம்ம கண்டிப்பாக கண்டுபிடிச்சே தீரணும். இதில் அந்த போலீஸும் சம்மந்தப்பட்டிருக்கான், எல்லாருக்கும் சேர்த்து நான் அதுக்கப்புறம் பாருங்கள் அவங்களுக்கு என்ன பண்ணுற பாருங்கள் அவங்கள அப்படின்ற மாதிரி மனசில் வந்து நினைக்கிறாரு. நினச்சதுக்கப்புறம் நம்ம ராகவனை எப்படியாவது இந்த பிரச்சனையிலேருந்து தப்பிக்க வைக்கணும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு நம்ம மாறனை வந்து யோசிக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு அவருக்கு நம்ம ராகவனோட ஃபோனை வந்து செக் பண்ணி பார்க்குற மாதிரி காட்டுறாங்க. அவருக்கு வந்த கால் ஹிஸ்ட்ரி எடுத்து பார்க்குறப்ப வந்துட்டு ஒரு அன்னோன் நம்பர் இருந்துச்சுல்ல, அந்த நம்பரை வந்து பார்க்குறாரு. இது வந்து சாட்சிக்காரனோட நம்பர் மாதிரியே இருக்கே அப்படின்ற மாதிரி வந்துட்டு ஒரு வேளை அவன் நம்பராக இருக்கலாம் அப்படின்னு வந்து மனசில் நினைக்கிறாரு. இதோட இதை வந்து முடிச்சிடுறாங்க. இனிமேல் நடக்க போகிறத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.